இந்திப் போரிது எம்மரும் அன்னை சிந்தும் கண்ணீர் தீர்த்திடும் போராம். சந்து சந்தாக சதைக்கூறாக தாக்கிய போதும் தளரா உள்ளம், சந்து சந்தாக சதைக்கூறாக தாக்கிய போதும் தளரா உள்ளம் கொண்டவர் வாரீர், இந்திப் பேயை கொளுத்தும் போரில் குதித்திடவாரீர். தமிழன் பெற்ற தமிழர்களுக்கெல்லாம், தமிழன் பெற்ற தமிழர்களுக்கெல்லாம் தலை கொடுத்தேனும் தமிழினை காப்போம். எப்படியோ கம்பனுக்கும் எனக்கும் தொடர்புண்டு. செப்புவதெல்லாம் கம்பன் செந்தமிழாய் வருவதனால், செப்புவதெல்லாம் கம்பன் செந்தமிழாய் வருவதனால், அக்காலம் அப்பிறப்பில் அழகு வெண்ணை நல்லூரில், அக்காலம் அப்பிறப்பில் அழகு வெண்ணை நல்லூரில் கம்பனது வீட்டில் கணக்கெழுதி வாழ்ந்தேனோ, கம்பனது வீட்டில் கணக்கெழுதி வாழ்ந்தேனோ நம்புகிறேன். அப்படிதான். தந்தியருந்தோடிய பின் கைவிரல்கள் மீட்ட வரும் சங்கீதம் உந்தன் நிதியோ. தாய்மடியில் ஆடுகையில், தாய்மடியில் ஆடுகையில் வாய் நிறைய புங்கவிதை, வாய் நிறைய புங்கவிதை தந்தவள் என் தெய்வமில்லையோ. சிந்தி வரும் மைத்துளியில் சிந்து பயில்கின்ற எனை சிங்காரம் செய்த கிளியே, சிந்தி வரும் மைத்துளியில் சிந்து பயில்கின்ற எனை சிங்காரம் செய்த கிளியே. தென்னைபனை மாவளரும் சிறுகூடற் பட்டிவளர் செல்விமலை அரசி உமை.